ஆதாரம் இருந்தா கூட, இன்னார் செஞ்சார் ஆதாரம் இருந்தா கூட நீ பொத்திட்டு போ, தமிழ் விடுதலை புலிகள் செஞ்சது என்றுதான் நீங்க சொல்ல போறீங்க. அதால இதுங்களுக்கு தேவைப்படுது. ஆனா இந்த கருத்தினூடாக உங்களுக்கு நான் சொல்ல வந்த விஷயம், அதாவது ஆரம்பத்துல சொன்னேன்ல, நீங்களும் உங்களை தான் கேட்கிறேன். என்னன்னு சொன்னா, அ- அஞ்சு வேளை தொழுகிறோம், ஆறு வேளை தொழுகிறோம், அல்லாவைத்தான் பின்பற்றோம். ஒரே ஒரு கடவுள், அவன் உருவம் இல்லாதவன், எங்களை வழி நடத்துறது அவன் தான். நபிகள் நாயகம் போதிச்ச வழியில தான் நாங்கள் போறோம். நாங்கள் இரக்க குணமற்ற இரக்க குணம் உள்ளவர்கள் என்றெல்லாம் நீங்கள் சொல்றீங்க தானே. உங்களோட இஸ்லாம் மார்க்கத்துல எந்த இடத்துல இவ்வாறெல்லாம் போதிச்சிருக்குது இவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள்? அதாவது ஒரு கருத்து ரீதியா மோத முடியல, அரசியல் ரீதியா மோத முடியலன்னு சொன்னா இவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தணும். அதே அல் ஜசீரா தான் சொல்லுது, ரோட்டுல வந்து போன மக்களை, பொதுமக்களை எல்லாம் கண்ட மாதிரி தாறுமாறா சொல்றீங்க, வீடியோ ஆதாரம். அதே வேளை ரோட்டுல ஒருத்தனை போட்டு சொல்றீங்க அல்லாண்டு இதை சொல்ல சொல்லி அவன் சொல்ல மாட்டேன்னு சொன்னா அவனை சுதண்டு அதுல சொல்றீங்க. இதுல எந்தவித ஒரு ஆதாரபூர்வமற்ற, அதாவது ஒரு முஸ்லீம் நபர் புத்தகம், முஸ்லீம் நபர்கள் ஆதாரத்தை வச்சுக்கொண்டு நீங்க ஆதாரபூர்வம் இல்லாம தமிழர் விடுதலை புலிகள் தீவிரவாத இயக்கம் இப்படி செஞ்சேன்னு சொல்றீங்க தானே. தோண்ட வழிகிட்ட அதுல அகப்படுறது வந்து முஸ்லீம் இனத்தவர்களும் இலங்கை ராணுவம், இலங்கை அரசியல்வாதிகள் அந்த காலத்துல இருந்தவர்கள் மட்டும்தான். ஒவ்வொரு ஊர் வழியே இரவிரவா ராணுவத்தோட போய் தாங்க செய்த செயல்களை வந்து வெளியே கொண்டு இயலாது. இந்த ஆதாரத்தையும் பார்த்துக்கொண்டு நீங்கள் இல்ல அது இல்லைன்னு சொல்லல தமிழர் விடுதலை புலிகளை பத்தி நீங்க கதைக்கலாம். இலங்கையில தற்போது ஒரு பேசு பொருளா இருக்க விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன் மேல ஒரு தாக்குதல். எதற்காக இந்த வன்மம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்குமே முஸ்லீம் மக்கள்கிட்ட இருந்து வார பதில் என்று சொன்னா, இது வந்து இஸ்லாமிய நாடு, இந்த நாட்டை வந்து அவங்க ஆக்கிரமிக்க ஆக்கிரமிப்பதற்காக அந்த அங்க இருக்கிற உயிர்களை கொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இது ஒரு இனவெறி பிடிச்ச நாடு. அதாவது வந்து இஸ்ரேல் வந்து ஒரு இனவெறி பிடிச்ச நாடு, அதனால முஸ்லீம் மக்கள் மேல இஸ்லாம் மேல இவ்வளவுக்கு அவர்கள விரோதத்தை கக்குறார்கள் என்று சொல்லி சொல்றேன். ஓகே, இஸ்ரேல் அப்படியே இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனா அங்க ஒரு hamas இயக்கம் என்ற ஒரு அமைப்பு இருக்குது, அது நான் பின்னால வாரன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில வடகிழக்கு தமிழர் தாயம்ன்றது ஒரு தமிழீழ விடுதலை புலிகளோட கோட்டை தான் சொல்லலாம், அதாவது தமிழீழம் தான் சொல்லலாம். இந்த தமிழீழத்துக்குள்ள ஆரம்ப காலத்துல இரு இனங்கள் ஒற்றுமையா இருந்தது, ஒட்டி பிணைந்த தமிழர்களாக முஸ்லிம் மக்கள் மற்றும் தமிழ் மக்கள் எந்தவித விரோதங்களும் இல்லாம ஒட்டி பிணைந்த ஒரு தமிழர்களாக வாழ்ந்த காலப்பகுதியில் இலங்கை அரசால எந்தவித ஒரு முன்னகர்வையும் மேற்கொள்ள முடியல. அரசியல் ரீதியாகவோ அல்லது போர்க்களம் ரீதியாகவோ எந்த ஒரு செயற்பாட்டையும் அவர்களால எடுக்க முடியல. ஏனென்று சொன்னா இரு இனங்கள் அங்க ஒற்றுமையா இருந்ததால அந்த வடக்கு கிழக்குன்றது வந்து ஒரு பாரிய தலையடியாக தான் இலங்கை அரசுக்கு இருந்தது. ஆனா இலங்கை அரசு வந்து அவங்களோட கைக்குள்ள இருந்த, அதாவது முஸ்லீம் இனத்தை சார்ந்த ஒரு சில அமைப்புகள் அந்த டைம்ல ஊர்காவல்துறையா இருக்கட்டும், வேற வேற படைகளா இருக்கட்டும், அவர்களை வச்சுக்கொண்டு இந்த இனங்களை வந்து பிளவுபடுத்துறதுக்கான சதி முயற்சிகள் நிறைய நடந்தது. இதுக்கு சர்வதேச ரீதியாக ஆதாரம் இருக்குது. இவன் பக்க இப்ப கிட்டல கூட இந்தியாவில் ஒரு முஸ்லீம் நபர் இதுதான் நடந்திருக்கும்னு சொல்லி யூஜி சொல்லியிருக்கார். ஆனா இலங்கையை சேர்ந்த இஸ்லாமத்துல, அதாவது முஸ்லீம்கள் மத்தியில் ஒரு வரலாறு ஒன்று கிரியேட் பண்ணப்பட்டிருக்குன்னு சொன்னா, இது இராணுவமே செய்ததாக இலங்கை அரசு வந்தா சொன்னா கூட பேசாம போய்யா வாயை பொத்தி கொண்டு இல்ல இது தமிழ் விடுதலை இப்படிதான் செஞ்சது.
இல்லாட்டி அந்த காலத்துல ஆட்சியில இருந்த ஜனாதிபதியே வந்து சொன்னா கூட வாயை மூடிட்டு இந்த வேலையை பாரு, நீ ஜனாதிபதியிலேருந்து போயிட்டா தானே பேசாம போய் பொத்திட்டு இது தமிழ் விடுதலை புலிகள் இப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு அவங்களோட மார்க்கம் சார்ந்து இல்லை மதம் சார்ந்து காலங்காலமாக இந்த வரலாறை வந்து எழுதி கொண்டிருக்கணும் ஒவ்வொரு முஸ்லீம் பிறக்கிற குழந்தைகள மனதிலேயே மூளையிலையும். அப்ப அதை அடிப்படையாக வச்சுக்கொண்டு இந்த நபர் கதைச்ச விஷயம் என்னன்னு சொன்னா, உண்மைக்குமே இந்த வீடியோ நீங்க பார்க்க முதல்ல ஒன்றை மட்டும் புரிஞ்சு கொள்ளணும், இது இனங்களுக்கு இடையிலான பிளவுக்கோ இல்லை இன ரீதியான மத ரீதியான ஒரு வெறுப்பை தூண்டும் வகையிலோ இல்லை கருத்து. சமூகத்துல இதை கதைச்சா பிரச்சனை வருமான்னு சொல்லிட்டு மூடி மூடி வைக்கலாது. இப்படியான ஒரு நபர் இப்படி ஒரு கருத்தை வெளியிடும் போது நாங்களும் அதற்குரிய ஆதாரங்களோட அதை வெளிவிடுவோம். அப்ப இந்த வீடியோல நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போறது இது சம்பந்தமா தான். இந்த வீடியோ முதல்ல நீங்க பார்க்க முதல்ல இது வரைக்கும் என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா முதல்ல Nirosh Santhuru இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இதே மாதிரி ஃபியூச்சர்ல போடுற பிரியோசமான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல அலர்ட்டா வரும். அப்ப இலகுவாக உங்களால பார்க்க முடியும். ஸோ இப்போ வாங்க இந்த வீடியோட முழு தொகுப்பை நம்ம போய் பார்ப்போம். அதாவது இந்த கிழக்குல இருக்கிற முஸ்லிம்களுக்கு இடையும் தமிழர்களுக்கு இடையில ஒரு பிளவு வர்ற காரணம் என்ன சொன்னா, அந்த காலப்பகுதிகளில் முஸ்லீம் மக்கள் மீதான தமிழர் விடுதலை புலிகளால் மேற்கொள்ளப்பட்ட கொடூர கொடூர தாக்குதல் அல்ல ஒரு இன சுத்திகரிப்பு இப்படியான விஷயங்கள் அங்கு இடம்பெற்றது. இதற்கு அடிப்புலம் பின்புலம் இதெல்லாம் முஸ்லிம் மக்கள் இப்போதைக்கு பார்க்கறதுக்கு இல்லை. ஏன்னு சொன்னா ஒவ்வொரு ஊர் வழியே இரவிரவா ராணுவத்தோட போய் தாங்க செய்த செயல்களை வந்து வெளியே கொண்டு இயலாது. ஏன்னா அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குது. அது சர்வதேசத்திலேயும் ஆதாரம் இருக்குது, இலங்கை இராணுவத்திலேயும் ஆதாரம் இருக்குது, முஸ்லிம் மக்கள்கிட்டையும் ஆதாரம் இருக்குது. ஆனா அவர்கள் அவங்களோட இனத்தின் அந்த மத கொள்கை ரீதியில வந்து அவங்களோட இனத்தை விட்டு கொடுக்க கூடாது. அவங்களோட அல் குர்ஆன்ல சொன்னதின்படி இஸ்லாம் மார்க்கத்தை வந்து எப்பவுமே விட்டு கொடுக்க கூடாது. நல்லதோ கெட்டதோ அதை செய்யக்கூடாது. அப்ப அந்த ரீதியில அவங்களோட வாயால் அதெல்லாம் எடுக்க இயலாது. அவங்களோட வாயால் எடுக்கக்கூடிய விஷயம் என்று சொன்னா, என்னதான் நீ தலைகளாக நின்று தண்ணி குடிச்சாலும் தங்களுக்கு நடந்த அநீதியை மட்டும்தான் எடுக்கணும். அதுவும் தாங்க சொல்ற சரி என்று தான் எடுக்கணும். அதான் அவங்களோட மார்க்கம். அது உண்மைக்கு நான் போய் போட்டு சொல்லல, அல் குர்ஆன் குர்ஆன்ல இருக்கு. அப்ப இப்படியானவர்கள் இந்த ஒரு புத்தகத்தை தூக்கி கொண்டு வரணும். அதாவது தமிழ் மக்களுக்கு தமிழீழ விடுதலை புலிகள் தெய்வமாக இருக்கட்டுக்கும் போராளிகளாக இருக்கட்டும், எங்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து ஒரு தீவிரவாத இயக்கம்.
இல்லை. நீங்கள் அவர்களை போராளிகளாக பார்க்கலாம், தியாகிகளாக பார்க்கலாம், அது உங்களுடைய வேலை. எங்களை பொறுத்தவரையில் அவர்கள் எங்கள் சமூகத்திற்கு இழைத்த படுபாதக செயல்களை நாங்கள் ஆதரிக்க முடியாது, அதை அங்கீகரிக்க முடியாது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இலங்கை முஸ்லிம்களை பொறுத்தவரையில் எப்போதும் பயங்கரவாதத்தை நாங்கள் ஆதரித்ததில்லை.
எதற்காக? கிழக்குல முஸ்லீம் சனத்துக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிக்காக. ஆனால் அது யார் இழ அநீதி இழைச்சது? தமிழர் விடுதலை புலிகள் அநீதி இழைச்சதுன்னு சொல்லி புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. எப்படி இந்த இவர் கையில வச்சிருக்க இந்த ஏறாவூர் புத்தகம். அதாவது இந்த ஏறாவூர் புத்தகம் வந்து ஒரு சர்வதேச ரீதியான ஒரு புலனாய்வோ இல்லை, இலங்கை ரீதியாக நடைபெற்ற ஒரு புலனாய்வும் இல்லை. இது இஸ்லாம், அதாவது முஸ்லீம் நபர் ஒருவரால முஸ்லீம் நபர்கள்ட்ட எடுக்கப்பட்ட ஆதாரத்தை வச்சு கொண்டு எழுதப்பட்ட ஒரு முஸ்லீம் சார்ந்த புத்தகம் என்றே சொல்லலாம். இந்த புத்தகத்தில் தமிழர் விடுதலை புலிகள் தீவிரவாதிகள். அப்ப நீங்கள் உங்களோட மதத்தையும் இனத்தையும் சார்ந்து வெளிப்பக்கம் போகாம ஒரு புலனா புலனாய்வு செய்யாம அதுக்குள்ள நடந்த சம்பவம் அடையப்பா காலங்காலமாக இப்போ எங்கட பக்கம் பார்க்க போறோம், இப்போ ராமாயணத்தை எடுக்க போனா காலங்காலமாக என்னத்தை வரலாற்றுல சொல்லிட்டு வராங்களோ அதை தானாப்பா நாங்கள் பிறக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லுவோம். அதே போலதான் இப்போ உங்களோட கருத்து இருக்குது.
இந்த ஏறாவூர் சம்பவத்தை வச்சு நீங்க எழுதின புத்தகத்தை வச்சுக்கொண்டு தமிழ் விடுதலை புலி தீவிரவாதின்னு சொன்னா ஓகே, உங்களை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதி. ஒரு சில பேர் கேட்டிருக்காங்க அந்த படி இந்த படி கேட்டா விளக்கம் கொடுத்துருக்கீங்க. தேவையான இந்த வீடியோ ஃபுல்லா போயிட்டு பாருங்க. இப்ப இவர் சொல்ற கருத்து என்னன்னு சொன்னா, நான் அந்த வீடியோ துண்டை தான் கட்டம் போட்டு பாருங்க பாருங்க.
இலங்கை முஸ்லிம்களை பொறுத்தவரையில் எப்போதும் பயங்கரவாதத்தை நாங்கள் ஆதரித்ததில்லை. முஸ்லிம்களை பொறுத்தவரையில் எப்போதும் பயங்கரவாதத்தை நாங்கள் ஆதரித்ததில்லை. பிரபாகரனும் ஜஹரானும் எங்களுக்கு அவரும் இவரும் வேறு அல்ல, ஒரே காரியத்தை இருவரும் செய்திருக்கிறார்கள். இருவரையுமே நாங்கள் பயங்கரவாதிகள் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நமக்குள்ள பிரச்சனை தமிழ் சகோதரர்களோடு அல்ல, மற்ற சகோதரர்களோடு அல்ல. என்னுடைய விவகாரம், இந்த இந்த நம்முடைய விவகாரமே விடுதலை புலிகள் பயங்கரவாதிகளாக, விடுதலை புலிகள் பயங்கரவாதிகளாக.
அப்ப இதை வந்து இவர் வாயெல்லாம் சொல்றார். அதாவது தமிழ் மக்களுக்கு இவர்கள் நல்லவர்களாக இருக்கட்டும், ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதிகள். என்னத்துக்காக இந்த ஏறாவூர் இந்த முஸ்லீம் நபர்களின் அந்த புத்தகத்தை வச்சுக்கொண்டு இப்படித்தான் நடந்திருக்கு, இப்படித்தான் கொடூரம் செய்திருப்பாங்க, இதுக்காண்டி இவர்கள் தீவிரவாதிகள். அப்ப அதே போலதான் நான் சொல்ல வாரேன்னு சொன்னா, இப்ப கருணா இதுல சாட்டியிருக்கிறேன். கருணா எப்படி சாட்டிக்கணும்னு சொன்னா, கருணா வந்து கிழக்குல ஒரு முக்கிய கட்டளை தளபதியாக செயற்பட்டவர். இப்ப நீங்க கருணாவை பிரிச்சாலும் அவர் அந்த காலத்துல தமிழ் விடுதலை புலிகளை தானே இருந்தவன். அடேப்பா, கருணா அந்த காலத்துல இருந்து தமிழ் விடுதலை புலிகள் இருந்தாலும் அந்த காலத்துல இருந்து கருணா வந்து மேற்பார்வை, அதாவது புலனாய்வு செய்யப்பட்ட ஒரு நபர். இன்றைக்கு அவர் இவ்வளவு குற்றங்கள் செய்கிறார்னு சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டு கருணா வந்து ஒரு தண்டிக்கிற ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள கொன்றைக்குள்ள தான் கருணா இயக்கத்திலிருந்து பிளவுபட்டு போய் தான் இன்றைக்கு தமிழ் மண்ட ஒன்று ஒரு கேள்விக்குறி அண்டது. ஆனால் அந்த காலத்திலே கருணா இப்படி ஒன்று கிழக்குல இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடக்க போன்று புலனாய்வு ஆரம்பிச்சது காரணமாக தான் இன்றைக்கு பேர் இலங்கையில யுத்தம் ஆயுத போராட்டத்தில் மௌனிச்சா கூட சர்வதேசத்தில் அது கட்டமைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்குது அரசியல் ரீதியாக. அப்ப அதை ஒன்றும் செய்யலாது. என்னென்னு சொன்னா, சர்வதேச ரீதியாக தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் தமிழ் மக்களுக்கும் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு ஆதாரபூர்வமாக எல்லா விஷயங்களும் இருக்குது.
ஆனா ஏன் என்ற கேள்வி என்னன்னு சொன்னா, இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை புலனாய்வு பிரிவினரோ, இலங்கை இராணுவமோ, இலங்கை அரசாங்கமோ அல்லது சர்வதேசமோ, இந்த மனித உரிமை பேரவை, ஐநா போன்ற அமைப்புகளோ இன்றைய வரைக்கும் ஏன் இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக தமிழ் விடுதலை புலிகளால் நடாத்தப்பட்ட குற்றம் என்று சொல்லி எந்தவித ஒரு தேடுதலோ எந்தவித ஆராய்ச்சியும் ஆரம்பிக்கல? என்ன காரணம்? தோண்ட வழிகிட்டா அதில் அகப்படுறது வந்து முஸ்லீம் இனத்தவர்களும் இலங்கை இராணுவம், இலங்கை அரசியல்வாதிகள் அந்த காலத்தில் இருந்தவர்கள் மட்டும்தான். அதால் அவர்கள் தோண்ட மாட்டார்கள். ஆனா இப்ப ஆட்சியில் இருக்க அரசாங்கம் உண்மைக்குமே இதை வெளிக்கொன்றும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அப்படி வெளிக்கொண்டு வரும்போது உண்மையை நீங்களே அறிவீங்கள். அதாவது காலங்காலமாக ஒரு ராமாயணம் போல கீதை போல நீங்க கூறிக்கொண்டு வர இந்த வரலாறு, தமிழீழ விடுதலை புலிகள் தான் செய்தார்கள், தமிழீழ விடுதலை புலிகள் வெட்டினார்கள், கொத்தினார்கள் சொல்ற வரலாறுக்கு ஆதாரபூர்வமாக ஏன் இது நடந்தது, ஏன் அடித்தளமிடப்பட்டது என்ற சகல விஷயமும் இப்ப ஆட்சியில் இருக்க அரசால தோண்டப்படலாம். தோண்டப்பட்டா வெளியே வரும்போது அப்ப கூட நான் வீடியோல ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீ வாய முடித்து போய் எங்களுக்கு தெரியும் தமிழ் விடுதலை புலிகள் தான் செஞ்சது, ஆதாரம் இருந்தா கூட, இன்னார் செஞ்சார் ஆதாரம் இருந்தா கூட நீ பொத்திட்டு போ, தமிழ் விடுதலை தான் செஞ்சது என்றுதான் நீங்க சொல்ல போறீங்க. அதால இதுங்களுக்கு தேவைப்படுது. ஆனா இந்த கருத்தினூடாக உங்களுக்கு நான் சொல்ல வந்த விஷயம், அதாவது ஆரம்பத்தில் சொன்னேன்ல, இஸ்ரேல்ல வந்து இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்துல போயிட்டு மக்களை கொல்லுதுன்னு சொல்லி, ஐயா இஸ்ரேல் வரலாறு படிக்க சொல்லி நீங்க நிறைய பேர் சொல்றீங்க, எங்களுக்கும் தெரியும் அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் என்ன நடக்குதுன்னு சொல்லி. அல் குர்ஆனை பின்பற்றுவன் வந்து சொல்லுவான் அது ஒரு இஸ்லாமிய நாடுன்னு சொல்லி, அதாவது இஸ்ரேலுக்கு இடம் கொடுத்தான், இஸ்ரேல் வந்து கடைசியா எல்லாத்தையும் அடிச்சு பிடிச்சிட்டான்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. பைபிளை வச்சு கொண்டு பார்க்க போகும்போது அது அந்த காலத்துல இருந்து அது இஸ்ரேல் நிலப்பரப்பு, நீங்கள் தான் யுத்தம் செய்து பிடிச்சுன்னு சொல்லுவீங்க. இப்படி ஒவ்வொரு இன மத இன ரீதியாவோ மத ரீதியாவோ ஒருத்தனும் அவன் கொள்கையோ அவன் மதத்தையோ அவன் இனத்தையோ விட்டு கொடுக்க போறல. அது அப்படியே தொடரும், ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் அப்படியே போய் கொண்டு தான் இருக்கு. நூறு வருஷம் எடுத்தாலும் இது எங்கட பக்கம் வந்தது உங்களோட பக்கம் வந்து போய் கொண்டிருக்கும். ஆனா எங்கட கேள்வி என்னன்னு சொன்னா, இன்றைக்கு கிழக்குல எந்தவித ஒரு ஆதாரபூர்வமற்ற, அதாவது ஒரு முஸ்லீம் நபர் புத்தகம், முஸ்லீம் நபர்கள் ஆதாரத்தை வச்சுக்கொண்டு நீங்க ஆதாரபூர்வம் இல்லாம தமிழர் விடுதலை புலிகள் தீவிரவாத இயக்கம் இப்படி செஞ்சாங்கன்னு சொல்றீங்க தானே. இன்றைக்கு ஹமாஸுக்கு எவ்வளவு ஆதாரம் இருக்குது? நீங்கள் அல் ஜசீராவை விட்டு கொடுக்க மாட்டீங்க. அல் ஜசீரா சொல்றது நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை என்று சொல்ற உங்களோட இஸ்லாம் மார்க்கம் அல்லது முஸ்லீம் இனம், அதே அல் ஜசீரா தான் சொல்லுது ரோட்டுல வந்து போன மக்களை, பொதுமக்களை எல்லாம் கண்ட மாதிரி தாறுமாறா சொல்றீங்க, வீடியோ ஆதாரம். அதே வேளை ரோட்டுல ஒருத்தனை போட்டு சொல்றீங்க அல்லாண்டு ஏதோ சொல்ல சொல்லி அவன் சொல்ல மாட்டேன்னு சொன்னா அவனை சுடண்டு அதுல சொல்றீங்க. இதெல்லாம் வீடியோ ஆதாரம்லாம் நீங்க தான் எடுத்திருக்கீங்க. உங்களோட இஸ்லாம் மார்க்கம், அதாவது அஞ்சு வேளை ஆறு வேளை தொழுகிறோம் என்று சொல்றோம் நாங்கள், இஸ்லாம் அல் குர்ஆனை படிக்கிறோம், நபிகள் நாயகம் போதிச்சதை பின்பற்றோம், அல்லாதான் ஒரு கடவுள் என்று வழிபடுறோம். இவங்க அவ்வளோ பேரும் என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு? இப்படி அதாவது ஒரு நாட்டுக்கு நாடு யுத்தம் என்று சொன்னா சரி, நீ அன்று அன்றைய தினம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த சூப்பர் நோவா நிகழ்ச்சியில நீ ஏவுகணை ஏவினா சரி, ஒரு நாட்டுக்கு நாடு ஏவினா அதுல பொதுமக்கள் அடிபடுறாங்களா ராணுவம் சாதான்னு சொல்லி அது பார்க்க இயலாது. ஆனா நீ நேரடியா இஸ்ரேல் எல்லைக்குள்ள இறங்கி பல தேசத்து மக்கள் கொண்டாடி கொண்டிருந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியில பூந்து அவ்வளவு பேரை சுட்டு கொண்டது மட்டும் இல்லாம ரோட்டுல வந்த வாகனம் போன வாகனம் வாகனம் எல்லாம் ராணுவமா போலீஸாண்டு கூட பார்க்கல. சரி, நீ அந்த போலீஸ் காவல் திணைக்களத்துக்குள்ள போய் சுட்டதெல்லாம் வந்து அவங்க அந்த நாட்டோட போலீஸ்ல இருந்தவங்க ராணுவத்துல இருந்துன்னு சொல்லலாம், அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா நீ ரோட்டுல வாகனத்துல வந்தவனை எல்லாத்தையும் இழுத்து போட்டு குடும்பத்தோட வந்தவன் எல்லாம் சுடுற, ஒரு பொம்பளை பிள்ளைய நீ வாகனத்துல ஏத்தி கொண்டு போயிட்டு அதை உடுப்பெல்லாம் விட்டு அடிச்சு கொண்டு, ஆதாரம் இல்லாமல் கதைக்கு இல்லையா? அல்ஜசீராலையும் வீடியோ இருக்குது, யூடியூப்லேயும் வீடியோ இருக்குது, நீ பார்த்துக்கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் சில வீடியோக்கள் வந்து உங்களோட hamas அமைப்பினர் அந்த கேமராவால் எடுக்கப்பட்டது, சில வீடியோக்கள் வந்து பொதுமக்களால் எடுக்கப்பட்டது. இது வந்து சோடிச்சு நடிச்சு எடுக்கல தானே, அந்த நடந்த சம்பவத்தில் எடுக்கப்பட்டது. அப்ப நீங்கள் அதே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கேள்வி என்னன்னு சொன்னா, அப்ப இவ்வாறெல்லாம் செய்யற hamas வந்து ஒரு நாட்டோட விடுதலைக்காக போராடுற போராளிகள். அதாவது கிழக்குல ஆறு எவர் செய்தாரெண்டே ஆதாரபூர்வமாக நிரூபிக்க முடியாம முஸ்லீம் மக்கள் சொன்னதை மட்டும் வச்சுக்கொண்டு ஆதாரம் எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தை தூக்கி பிடிச்சு கொண்டு தமிழ விடுதலைகள் என்றது எங்களுக்கு தீவிரவாத இயக்கம் என்று சொன்னால், இன்றைக்கு சர்வதேசம் ஐநா பேரவை மனித உரிமைகள்ல இந்த ரெக்கார்ட்ஸ் இருக்குது. இன்றைய இன்றைக்கு எல்லாரும் கண்ணை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் ஒரு ஒரு பயங்கரவாத நாடா போய் கொண்டிருக்கு. ஏன் அங்கே இருக்கிற பட்டினியில வர்ற மக்களை கூட அடிச்சு கொள்றான். என்ன காரணம்? அத்திவாரம் போட்ட hamas. இந்த hamas அமைப்பு தீவிரவாதி என்று சொன்னா உங்களுக்கு கோவம் வருது, அது ஒரு போராளி இயக்கம் என்று சொல்லி இதை நானும் சொல்லலையா, இதே வீடியோ போட்டு இந்த சொல்லி பாருங்க.
இந்த பாலஸ்தீன விடுதலை போராளிகளை, தன்னுடைய நாட்டுக்காக போராடுகிறவர்களை, தன்னுடைய தேசத்திற்காக உயிர் தியாகம் செய்கிறவர்களை தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்திக் கொண்டிருக்கிறது.
அப்ப இவர கருத்தின்படி இது ஒரு போராட்ட குழு, போராளிகள் தங்களோட மக்களோட விடுதலைக்காகவும் நாட்டுக்காகவும் போராடுற போராளி குழு. இந்த போராளி அமைப்புகள், அதாவது தமிழர் விடுதலை புலிகள் அப்படி செய்யலாது, செய்தா தீவிரவாத இயக்கம். ஆனா இந்த போராளிகள் இஸ்ரேல் எல்லைக்குள்ள புகுந்து அங்க இருக்கிற மக்களை போக்கு வார கார்ல போற மக்களை இழுத்து சுட்டு போடலாம், அங்க சூப்பர்னோவா நிகழ்ச்சியில கலந்து கொண்ட மக்களை கண்ட மாதிரி சுட்டு சாகடிக்கலாம், அதே வேளை புனைய கைகளை பிடிச்சிட்டு போகலாம், அதே வேளை பெண்கள் ஆடைகளை கலைந்து அல்லாஹூ அக்பர் என்ற அந்த புனிதமான வார்த்தையை கூட சொல்லலாம். அது மட்டுமின்றி ரோட்டுல போட்டு ஒருத்தனை அதை சொல்லுடான்றான், அவன் சொல்லலான்னு சொன்னா அவனை சுடன்னு சொல்லிட்டு அவனே சுடுறான். அப்ப இதெல்லாம் எனக்கு தெரியல, உண்மைக்குமே இஸ்லாம் மார்க்கத்தில் எழுதியிருக்காங்க. இப்படியான வீடியோக்கள் போடும்போது கீழே வந்து அந்த தவறான வார்த்தை பிரியவங்கள், தூசண வார்த்தைகள், குடும்ப உறுப்பினர்கள் இழுத்து அம்மா இழுத்து அப்பா இழுத்து போடுறீங்க, வார்த்தையெல்லாம் போடுறீங்களே, நீங்களும் உங்களை தான் கேட்கிறேன். என்னன்னு சொன்னா, அஞ்சு வேளை தொழுகிறோம், ஆறு வேளை தொழுகிறோம், அல்லாவைத்தான் பின்பற்றோம், ஒரே ஒரு கடவுள், அவன் உருவம் இல்லாதவன், எங்களை வழி நடத்துறது அவன் தான், நபிகள் நாயகம் போதிச்ச வழியில தான் நாங்கள் போறோம், நாங்கள் இரக்க குணமற்ற இரக்க குணம் உள்ளவர்கள் என்றெல்லாம் நீங்க சொல்றீங்க தானே. உங்களோட இஸ்லாம் மார்க்கத்துல எந்த இடத்துல இவ்வாறெல்லாம் போதிச்சிருக்குது இவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள்? அதாவது ஒரு கருத்து ரீதியாக மோத முடியல, அரசியல் ரீதியாக மோத முடியலன்னு சொன்னா இவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தணும். அதை விட இப்படி பெண்களை எல்லாம் நாங்கள் இப்படி அவமானப்படுத்திக்கல. அதாவது உங்களோட மார்க்கத்துல நான் சொல்லியிருக்குது, உன் வீட்டு பெண்ணை கூட நீ நிமிர்ந்து பார்க்கக்கூடாது, அடுத்தவண்ட பொண்ணை நீ பார்க்கறது அது வந்து ஒரு ஹராமன். இப்போ நீங்க இந்த சுப்பனோவாலா நிகழ்ச்சியில ஒரு பாடகைக்கு செய்த அநியாயத்துக்கு அல்ஜீரா தொலைக்காட்சி அல்ஜீரா செய்தி தொகுப்புல ஆதாரபூர்வமாக எல்லாம் ஃபைல் பண்ணப்பட்டு வச்சிருக்கு. நீங்க ஆதாரம் தேட தேவையில்லை, இல்லாட்டி யூடியூப்ல இவ்வளவு காணொலி இருக்குது. ஆனா என்னதான் நான் தொண்டை தண்ணி வைத்த கத்தினாலும் நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. நீங்கள் ஒருத்தர் கூட இதுக்கு ஏன் அப்படி செய்தார்கள் என்று பதில் போட மாட்டீங்க கொமெண்ட்ஸ்ல. இப்போ வந்து கீழே கொமெண்ட்ஸ் போடுவீங்க, புல்லா விடுதலை புலிகிற வரலாறு அல்லது எந்த வரலாறு, இதைத்தான் நீங்கள் எழுத போறீங்க. எந்த வரலாறு யாருக்கும் படிப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் எப்படிப்பட்டவன்னு சொல்லி நார்மலாகவே எல்லாருக்குமே தெரியும். சும்மா அந்த சோசியல் மீடியால இந்த சமூகத்துக்குள்ளே நல்லவனா இருக்கிறான், அவ்வளவுதான்.
ஆனால் hamas இயக்கம் இஸ்ரேல் வந்து இன்றைக்கு இந்த பலஸ்தீன மக்கள் இந்த சாவுக்கு முழுக்க முழுக்க நூறு வீதம் காரணம் hamas இயக்கம், அதாவது இந்த தீவிரவாத இயக்கம் தான் நான் திரும்ப சொல்லுவேன். உங்களோட மார்க்கத்தை அப்படி இவர்கள் செய்ததெல்லாம் உங்களோட மார்க்கத்தில் இருக்குது, அல்லாஹ் வழி நடத்தினது, நபிகள் நாயகம் வழி நடத்தினு சொன்னா உங்களோட மார்க்கம் புள்ளின்னு தான் நீங்க ஏற்றுக்கொள்ளும். ஆனா அது ஒரு புனிதமான மார்க்கம். உங்களை போல இனவரை பிடிச்ச ரத்தவரை பிடிச்ச, அதாவது இந்த hamas இயக்கம் ரத்தவரை பிடிச்ச இருப்பதால தான் இந்த மார்க்கத்தை மார்க்கத்தை வந்து இன்றைக்கு சர்வதேசமே முஸ்லீம் என்றால் தீவிரவாத இயக்கம் என்று சொல்லுது. அதுகளை நீங்க உணர்ந்து கொள்ளணும். உண்மைக்குமே இந்த வீடியோல வந்து இந்த வித இனக்கருத்து, மொழி கருத்து, மத கருத்து, இந்த வித முரண்பாட்டுக்கான இந்த வீடியோ பதிவில்லை. நீங்கள் உங்களோட நாட்டுக்குள்ள உங்களோட மதத்துல இனத்துல எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தை வச்சுக்கொண்டு இன்றைக்கு ஒரு இனத்துக்காக போராடி அமைப்பை விடுதலை போராளிகளை வந்து நீங்க தீவிரவாத இயக்கம் என்று சொன்னால் என்னுடைய கேள்வி இப்ப தெரிஞ்சிருக்கு, நான் இந்த கருத்தை வந்து எதுக்கு ஆரம்பிச்சேன் என்று சொல்லி. இன்றைக்கு முஸ்லீம் மக்களுக்கு தெரியும், இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா எதுக்கு நான் ஆரம்பிச்சேனான்னு சொல்லி இன்றைக்கு தெரியும். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இது மட்டும், அதாவது இஸ்ரேலிய போரும் ஹமாஸ்ல போரும் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து இருக்குதடாப்பா. ஏன் பலஸ்தீன பிஏ கூட ஒத்தாரிட்டி கொடுக்கல, hamas ஒரு தீவிரவாத இயக்கம், பலஸ்தீனே சொன்னது, ஆதாரம் இருக்குது. பிஏ வந்து அவர்களுக்கு வந்து எந்த வித அக்சஸும் கொடுக்கல தங்களுக்கு இயங்க சொல்லி. ஆனா அவர்கள் தனிப்பட சுயேட்சையாக செயற்பட்டார்கள். இன்றைக்கு எப்படி இந்த அர்ச்சுனா ராமநாதன் வந்து கிழக்குல வந்து மன்னிக்கணும், அர்ச்சுனா ராஜபக்ச வந்து கிழக்குல வந்து ஒரு சுயேட்சையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு லூசு மாதிரி திரியிற மாதிரி தான் அந்த காலப்பகுதியில் hamas வந்து பாலஸ்தீனத்துக்குள்ள செயற்பட்டது. ஆனா காலப்போக்குல hamas வந்து ஒரு பலமா பாலஸ்தீனத்துக்கு இருக்கிறதால இன்றைக்கு அது வேற வேற வந்து ஒரு மக்கள் போராளியாக நீங்க பாக்குறீங்க. ஆனா அவர்கள் செய்யற அவ்வளவு வேலையும் சர்வதேச கண்ணுக்கு தீவிரவாத இயக்கம். இன்றைக்கு நீங்கள் கேட்டிருக்கீங்களே யார் அவர்களை தீவிரவாத இயக்கம் என்று சொன்ன சொன்னா ஐநா சொல்லுது தீவிரவாத இயக்கம் என்று சொல்லி, யூரோப்பிய ஒன்றியம் சொல்லுது தீவிரவாத இயக்கம் என்று சொல்லி, அதை விட இந்தியா சொல்லுது. இன்றைக்கு எவ்வளவு பேர் சொல்றாங்க தீவிரவாத இயக்கம் என்று சொல்லி. தமிழ் விடுதலை புலிகள் எவ்வாறு ஆதரிக்கிறார்கள், எவ்வாறு தீவிரவாத இயக்கம் சொன்னா அவரே சொல்றார்கள். ஆனா தமிழ் விடுதலை புலிகள் வந்து யுத்தம் செய்தார்களே என்ற தவிர போர்க்குற்றவாளிகள் என்ற ரீதியில அவர்கள் வந்து ஒரு தீவிரவாத இயக்கமான நிறுவி கொடுத்த தவிர hamas போராளிகள் இவ்வாறான படுகொலை, ரத்த வெறி, கள ஆட்டத்துக்குரிய ஆதாரங்கள் எல்லாத்தையும் வந்து அல்ஜீரா தொலைக்காட்சி ஃபைல் பண்ணி வச்சிருக்கு. அங்க நடந்த சம்பவங்கள் அந்த நிகழ்ச்சியில் நின்ற ஒரு ஒவ்வொரு தர வீடியோலையும் இருக்கு. இதை வந்து நடிச்சு படம் எடுத்து ஷூட்டிங் பண்ணு சொல்லல. அது உங்களால ரோட்ல போறவனை இழுத்து இதை சொல்லு, அல்லா சம்பந்தமா சொல்லு, அவன் சொல்ல மாட்டான், அவனை சொல்றீங்க. கார்ல வர்றவனை வெடி வைக்கிறீங்க, பத்தாவது காயப்பட்டவனை போய் ஹெட் ஷூட் பண்றீங்க. ஆஹ் ஒரு பொம்பளை பிள்ளை நிகழ்ச்சி இருந்த ஒரு பொம்பளை பிள்ளை உடுப்பெல்லாம் கலைஞ்சு நீங்க ஏத்திருப்பா அல்லாஹ் அக்பர்ன்றீங்க. அந்த வார்த்தை இவ்வளவு புனிதமானதுதான். ஆனா இவ்வளத்தையும் ஆதாரத்தோட சொன்னாலும் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? <laughs> நாங்கள் hamas ஒரு போராள இயக்கம். அப்ப நீங்கள் சொல்ற hamas இவ்வளவு வேலை செய்த hamas போராளி இயக்கம் என்று சொன்னா, இந்த இலங்கைக்குள்ள ஒரு முஸ்லீம் நபரால் எழுதப்பட்ட புத்தகத்தை ஆதாரத்தை வச்சுக்கொண்டு, அதாவது சர்வதேச ரீதியாக இவ்வளவு விளக்கம், இவ்வளவு ஆதாரம், அது நீங்கள் ஆணிவேர் என்று நினைக்கின்ற அல்ஜீரா தொலைக்காட்சியை இதை ஏற்றுக்கொண்டு ஒரு ஃபைல் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, இந்த ஆதாரத்தையும் பார்த்துக்கொண்டு நீங்கள் இல்லை அது இல்லைன்னு சொல்லிக்கல தமிழ விடுதலை புலிகளை பத்தி நீங்க கதைக்கலாது.
ஆனால் இந்த Palestine Israel போர் வந்து எவ்வளவு ஆண்டுகள், ஏழு எட்டு தசாப்தத்துக்கு முன்னராக ஆரம்பிச்சா கூட ஒரு குறுகிய காலப்பகுதி இடைவெளிகளுக்குள்ள சின்ன சின்ன மோதல்களோட ஒரு அமைதியான ஒரு சூழல் அங்கே நிலவினது. எல்லை பகுதியிலே தாண்டி மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு hamas இந்த எல்லை மீறி போய் செய்த செயல், அது உண்மையாக அவர்கள் ஏவுகணை தாக்குதல் செய்தார்கள், அதில் இராணுவங்கள் பாதிக்கப்பட்டு நாட்டுக்குள்ள அடிச்சு அது ஒரு யுத்தம் என்று சொல்லலாம். நேரடியாக போய் களத்தில் நின்ற மக்கள் என்று தெரிஞ்சும் சிவிலியன்ஸ் மேல நடத்தப்பட்ட தாக்குதலை யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவ்வாறு இவர்கள் செய்தால்தான் நெதன்யாகு அன்றே ஒரு சபதம் போட்டார், hamas என்ற ஒரு அமைப்பை நான் சுடுகாடாக்க மாட்டேன், இந்த இஸ்ரேல்ல இருந்து நானும் போக போறல, இந்த பாலஸ்தீனையும் விட போறல. இன்றைக்கு ஐநா பேரவை கூட இன்றைக்கு அமெரிக்கால தலையிட்டால தான் இது வந்து இழுபட்டு பறிபட்டு கொண்டிருக்குது. ஆனா அப்படி இல்லைன்னு சொன்னா இப்ப நடக்கிற தாக்குதலை விட இன்னும் மோசமான தாக்குதல் அங்க நடக்கும். இப்படி தாக்குதல் தொடர்ந்து நடக்கும்போது அங்க சாகிறது வந்து அப்பாவி பொதுமக்கள். அது யாராலையும் சாகலடாப்பா, உங்களால தான் சாகுது. ஆனா உங்களால அதை புரிஞ்சு கொள்ள முடியல. உங்களோட மனதுல வந்து பதிக்கப்பட்டிருக்கு. அது வந்து அவர்கள் மதவெறி பிடிச்சதுயா இனவெறி பிடிச்சா நீங்க அவர்கள் மேல தான் குற்றம் சாட்டுறீங்களே தவிர அது யாரால நடக்குதுன்னு உங்களால அடையாளம் காண முடியல. அது அந்த சாவு, இந்த பட்டினி சாவு, இந்த கொலைக்களம் வந்து நடக்கிற காரணம் hamas. hamas பேசாம இருந்திருந்தா உண்மைக்குமே இன்றைக்கு அது ஒரு சுமூகமான முறையில போய்கொண்டிருக்கும். இரு நாடுகளுக்கிடையே நாட்டை பிடிக்கிறதுக்கு அடிபடுறாங்கன்னு சொல்லி அது ஒரு யுத்த ரீதியாக பார்க்கப்பட்டிருக்கு. ஆனா இன்றைக்கு ஒரு இன ரீதியாக நீங்கள் இன்றைக்கு இந்த பெருசா கொண்டு வர காரணம் வந்து hamas. hamas என்ற அமைப்பு, அந்த தீவிரவாத அமைப்பு இன்றைக்கு இவ்வாறான ஒரு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இந்த தாக்குதலை செய்தால தான் நெதன்யாகு மட்டுமல்ல இந்த இஸ்ரேல் மக்கள் அவ்வளவு பேருக்கும் ஒரு ஒரு இன வெறி என்ற ஒன்று வந்து எல்லாரையும் சாக்கொள்ளணும் என்ற ஒரு தோண காரணம் இதான். அடே அப்ப அந்த டாய்லெட்டுக்குள்ள ஒரு படியன் வந்து அதுக்குள்ள இருக்கும்போது அவனை போய் சுட்டு கொண்டிருக்கீங்க, அது என்னடா செஞ்சது? அது என்ன ராணுவ சீருடையில இருந்தவனா இல்லை ராணுவமா இல்லாட்டி நீங்க புலனாய்வு எடுத்தீங்களா அவன் ஒரு புலனாய்வுத்துறையாளர் என்று சொல்லி? அப்ப இது என்ன என்ன எனக்கு என்ன சொல்றது தெரியல. ஒரு புத்தகத்துல ஏறாவூர்ல நடந்த சம்பவத்தை பத்தி முஸ்லீம் நபர்கள் கொடுத்த ஆதாரத்தை வச்சுக்கொண்டு தமிழ் விடுதலை தீவிரவாத இயக்கம் என்று சொன்னா இவ்வளவு கொலைக்களத்தை செய்தது உங்களோட மார்க்கத்தில் என்ன டெல்லி இருக்கு போராளிகள் என்ன? இந்த பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் காணொலியில நான் கத்தி கூட எந்தவித பிரியோசனமும் இல்லை. எப்படி இருந்தாலும் இந்த காணொலியை பார்த்த பிறகு நீங்கள் இந்த காணொலி சம்பந்தமா யாரும் கதைக்க மாட்டீங்க, இதை யார் ஒரு முஸ்லீம் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க இது செய்தது பிள்ளை என்று சொல்லி. எப்படியும் நீங்கள் இதுக்கு முற்றுமுழுதாக பார்த்தாலோ அரவாசி பார்த்தாலோ இதுக்கு நீங்கள் கொண்டு போகிற பதில் என்னன்னு சொன்னால் அவர்கள் ஒரு போராள நியாயமான இயக்கம், அவர்கள் இஸ்லாம் மார்க்கத்துக்காக கஷ்டப்படுற ஒரு போராட்ட குழு. ஆனால் என்று கேள்வி என்னன்னு சொன்னால் நீங்கள் அப்படி சொன்னால் கூட நான் திரும்பவும் கேட்பேன், அல்லாவா அல்லது இஸ்லாம் மார்க்கமா அல்லது நபிகள் நாயகம் தூதுவர்களா அல்லது உங்களோட அல் குர்ஆனா, எது சொன்னது இவ்வாறு செய்கிறது தான் தர்மம் என்று உங்களோட இஸ்லாம் மார்க்கத்தில்? முடிஞ்சவர்கள் இதுக்கு வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அல்லது இந்த வீடியோ எடுத்து இது சொன்னாலும் எனக்கு ஓகே தான். இதே மாதிரி மீண்டும் ஒரு வீடியோ தோப்பில் கட்டாயம் சந்திப்போம்.